நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி எல்லாம் அல்ல சிவனடியாருடைய திருவடிகளையும் வணங்கி அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய இன பக்தர்களே அன்பு சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் சிவபெருமானின் இணைக்காத நாளெல்லாம் அல்லது நமச்சிவாயம் என்று சொல்லாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்று நாவுக்கரச பெருமான் சொல்லியிருக்கிறார் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமச்சிவாயித்தான் நினைக்கணுமா இல்லைன்னா பிறந்தும் பயனில்லைன்னு சொல்கிறார் பிறவானாலே வயிற்றில் கருவறையில் இருட்டில் கர்ப்பப்பையில் அடியும் உதையும் வாங்கிட்டு இப்படி காலை சுருட்டிட்டு படுத்துக்கிட்டு இருப்போமே அதுக்கு இணையானது அவ்வளோ கஷ்டத்துக்கு இணையானது பிறவானாலேன்னு என்ன அர்த்தம் நீ பிறந்தும் புண்ணியம் இல்லை அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நான் உன்னை நினைக்கணும் இறைவா உன் நாமத்தை சொல்லணும் இறைவா பஞ்சாட்சலம் சொல்ல நமச்சிவாயும் சொல்லணும் அந்த அஞ்சு எடுத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு நாவுக்கரச பெருமான் சொல்கிறார் அப்போ எல்லா வழி எல்லா தெய்வத்திலும் பெரும் தெய்வம் நமச்சிவாயம் எல்லா தெய்வத்திலையும் பெரும் தெய்வம் உச்ச தெய்வம் பொதுவாக இந்த ஜோதிடர்கள்லாம் ஜாதகம் பார்க்கும்போது குலதெய்வத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா சிறு தெய்வங்கள் அப்படின்வாங்க சிறு தெய்வங்கள்லாம் என்னங்க பச்சையம்மன் மாரியம்மன் பச்சைவாழி அம்மன் அம்மன் முனீஸ்வரன் பால்முனீஸ்வரன் கருப்பசாமி ஐனாரப்பன் இதெல்லாம் சிறு தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் சப்த கன்னிகள் செல்லியம்மன் செங்கேணியம்மன் இதெல்லாம் சிறு சிறு தெய்வங்கள் அப்புறம் உயர்ந்த தெய்வம்னு இருக்கு முருகர் பெருமாள் தாயார் இதெல்லாம் கூட நரசிம்மர் இதெல்லாம் உயர்ந்த தெய்வங்கள் இருக்கு பெருந்தெய்வம்னு இருக்கு அதுதான் சிவபெருமான் அப்போ குல தெய்வத்தை கூட வழிகாட்டும் போது ஜோதிடம் வேதத்தின் மறு கண்ணாக விளங்கக்கூடிய ஜோதிடம் கூட சிவபெருமானை நமச்சி வாயத்தை எப்படி சொல்றதுன்னா பெருந்தெய்வம் அப்படின்னு சொல்லுது வேதங்கள் புகழுது ஜோதிடம் புகழுது தேவாரம் திருவாசகம் புகழுது அப்படின்னாக்கா இதெல்லாம் சிவபெருமானுடைய பெரும் கருணை அப்படி பார்க்கின்ற பொழுது இனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய பக்தர்களே அந்த பெருந்தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மகத்துவத்தை வாழ்நாளில் நீங்களாம் ஏதாவது நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நீங்க நினச்சிங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் நம்ம பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினச்சிங்கனாக்கா சிவராத்திரி வழிபாட்டை விரதத்தை இருக்க மறவாதீர்கள் சிவராத்திரி விரதம் சிவராத்திரி விரதம்னா விரதம்னா என்ன அன்னைக்கு காற்றாலே எழுந்து தலை குளிச்சுட்டு காலம்புற கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு வந்துட்டு ராத்திரி பூரா கண்முழிச்சு உபவாசம் இருந்து சாப்பிடாம இருந்து மறுநாள் காலில் விரதத்தை முடித்தா விரதமா அது ஒரு வகையான எளிமையான விரதம் விரதம்னா என்ன தெரியுமா சிவராத்திரிக்கு முன்பாக பதினாறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டுமா புரஸ்தரம்னு சொல்லுவாங்க அது புரஸ்தரம் பதினாறு நாட்கள் விரதம் இருக்கணும் யாருக்கு சிவபெருமானுக்கு அது என்னங்க பதினாறு சார் அதுதான் சார் ஒரு அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற ரெண்டு பட்சம் அதோட பதினாலு திதிகள் அப்போ இந்த பௌர்ணமியில் ஆரம்பித்து அடுத்த அமாவாசை வரையிலும் நாள் கணக்கை எண்ணி பாருங்க பதினாறு நாள் வரும் அப்போ சிவபெருமானுக்கு ச முருகனுக்கு விரதம் ஷஷ்டி விரதம் இருக்கீங்களா நாற்பத்தி எட்டு நாள் ஏன்னா அவர் அரியும் சிவனும் சேர்ந்த தெய்வம் பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் ஒரே நாள் மறுநாள் உபா துவாதசி சிவபெருமானுக்கு புரஸ்தரம்னு சொல்லக்கூடிய பதினாறு நாள் விரதம் இருக்கணுமா பதினாறு நாள் நம்மளுடைய முன்னோர்கள் விரதம் இருந்திருக்கிறாங்க இருந்து சிவபூஜை செஞ்சுருக்கிறாங்க சரிங்க சாமி இந்த சிவராத்திரி பற்றி இவ்வளோ சொல்கிறீங்களே அந்த சிவராத்திரி பூஜை விரதம் இருந்தாலோ பூஜை செய்தாலோ அன்றைக்கி ராத்திரி கண் விழிச்சிருந்தாலோ அப்படி என்ன நல்லது நடந்துரும் அதிசயம் நடந்துடும் நானும் ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் கண்மொழிக்கிறேன் கோவிலில் போய் உட்காந்துட்டுருக்குறேன் அபிஷேயங்கள்லாம் பண்ணுறாங்க எல்லோரும் பாட்டுலாம் பாடுறாங்க இருந்துட்டு வரேன் ஆனால் எனக்கு எதுவும் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியே தெரியலையே நான் எதுவும் பெருசாக பணக்காரனாக ஆனால் மாதிரி தெரியலையே அப்போ என்ன சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அப்போ அவங்கள்ட்ட இங்கே திருப்பி கேட்கலாம் போன வருஷம் நீங்கள் எந்த வீட்டில் இருந்தீங்க வாடகை வீட்டில் இருந்து எந்த இந்த வருஷம் இருக்கீங்க சொந்த வீட்டில் இருக்கிறேன் போன வருஷம் உங்கள் கணவருக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருந்தது வருமானம் எப்படி இருந்தது இந்த வருஷம் எப்படி இருக்குது சிறப்பாக இருக்குது வறுமை நீங்கியது பசங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு ஒவ்வொரு சிவராத்திரியும் நீங்கள் விரதம் அனுஷ்டிப்பீர்களேயானால் எதை நோக்கி உங்களுடைய பிரார்த்தனை உள்ளதோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அதுதான் சிவராத்திரியின் மகிமை இந்த சிவராத்திரியை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் போகிற ஒரு மணி நேரம் நம்ம பேசலாம் யூடியூப்பில் வேற விஷயம் கிடையாது அது உபன்யாசமாக போய்டும் சாதாரணமாக ஒரு குரங்கு ஒரு வில்வத்தை பறித்து பறித்து கீழே இந்த புளிக்கு பயந்துட்டு ராத்திரி முழுவதும் மரத்தில் உட்காந்து இலையை பிரித்து பிரித்து போட்டு கிடந்துதான் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது அந்த குரங்கு சிவலிங்குக்கு பூஜை பண்ணணுன்றது அது எண்ணம் கிடையாது கீழே போனால் புளி பிடிச்சிக்கும் பயத்தில் கீழ்ச்சி கீழ்ச்சி போட்டுருந்தது அன்னைக்கு சிவராத்திரி அதனால அந்த குரங்கு மோட்சம் என்னும் சாம்ராஜ்யத்தை அடைந்து மறுபிறவில மிகப்பெரிய ஒரு ராஜா அந்த நாட்டுக்கே ராஜாவா பிறந்தார் அப்படின்னு புராணம் சொல்லுது அப்ப எத்தனையோ மோட்சங்கள் இந்த விரதம் இருக்கிறதால எத்தனையோ மோட்சங்கள் உயர் பதவிகள் கிடைக்கும் யாராலையுமே கொடுக்க முடியாது சிவராத்திரி பூஜை விரதம் இருந்தோம்னா என்ன கிடைக்கும்னா உயர் பதவிகள் யாராலும் கொடுக்க முடியாத உயர் பதவிகள் இராஜாங்கமே கிடைக்கும் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கிடைக்கும் புரியுதுங்களா வேறு யாரும் அப்பாவோ அம்மாவோ உடன் கொடுக்க முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யம் ஒரு அரசாட்சி அதெல்லாம் கூட எளிமையாக கிடைக்கும்னு சொல்றாங்க அருளாளர்கள் நான் சொல்லலைங்க அருளாளர்கள் சொல்றாங்க தேவாரம் சொல்லுது திருவாசகம் சொல்லுது பேசா நாளெல்லாம் பிறவா நாளே புரியுதுங்களா அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமச்சிவாயான்னு சொல்லிடணும் ஆண்டவன் அதுக்கு தான் நமக்கு வாய கொடுத்துருக்கலாம் நமச்சிவாயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க ஆலகால விஷம் அப்படின்னு ஒரு விஷயம் வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு அந்த அமிர்தம் கடைவதற்காக தேவர்கள் ஒரு பக்கம் வால் பக்கமாகவும் அசுரர்கள் தலை பக்கமாகவும் உட்காந்து அதை கடையும் பொழுது விஷம் வெளிப்படுகிறது அந்த மத்து ஒரே ஒரு நிகழ்ச்சியை வைபவத்தை வச்சு சிவபெருமான் பல திருவிளையாடல்களை பல அவதாரங்களை அங்கே செய்திருக்கிறார் அங்க உருவானது தான் பிரதோஷம் அங்கே உருவானது தான் சதுர்தசி அங்கே உருவானது தான் சதுர்தசி நோன்பு அமாவாசை நோன்பு கௌரி விரதம் வரலட்சுமி விரதம் இதெல்லாம் அங்க உருவானது தான் காரடியா நோன்பு அதே போல் மோகி மகாவிஷ்ணுடைய மோகினி அவதாரம் ஐயப்பன் உருவாகிறது அஷ்டவசுக்கள் மற்றும் பல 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 விஷயங்கள் எல்லாம் அவதாரங்கள் எல்லாம் அந்த அமிர்தம் எடுக்கும்போது தான் உருவாகுது தன்மந்திரி உருவானது அமிர்த கலசத்தோடு தத்தாத்திரேயர் உருவானது அப்போது ஆழகால விஷத்தை உண்ட சிவபெருமான் மயக்க முடியாமல் இருக்கணுமா ராசிக்கு பாம்பு விஷத்தை கைக்கெடுத்து அதை போய்ட்டு நந்தியம்பெருமானை எடுத்துன்னு வர சொல்கிறார் நந்தியம்பெருமான் போயிட்டு எடுத்துன்னு வந்து நந்தியம்பெருமான் மயக்கம் போட்டு ஊந்துடுறார் எடுத்துன்னு வந்த நந்தியம்பெருமான் நந்தியம்பெருமான் யாருங்க சிவபெருமானுக்கு சமமானவர் இல்லைன்னா விஷத்தை போய் கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தில் கொண்டு வர முடியுமா அப்போ அப்பேர் ஆற்றல் சக்தி படைத்த நந்தியம்பெருமானே அந்த விஷத்துடைய கடினத்தன்மையை தாங்காமல் மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறார் அதை வாங்கி அருகு பருகுகின்ற சிவபெருமான் திருமீனியெல்லாம் திருநீலகண்டமாக மாறி விடுகிறது பார்வதி என்னை வந்து கழுத்தில் வச்சு கண்டத்திலேயே அந்த விஷத்தை நிப்பாட்டுறாங்க இதற்கு மேலே விஷம் இறங்காம பார்த்துக்கிறாங்க அதோடு மட்டுமல்ல அந்த இரவு முழுவதும் சிவபெருமானை தூங்காம பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த சிவராத்திரி உலகத்தை படைக்கக்கூடியவள் பராசக்தியாக விளங்கக்கூடியவள் அவளுக்கா பயம் அவளுக்காக தெரியாது ஆனால் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் உயிரினங்களுக்கெல்லாம் உய்வு பெறும் வகையில் ஒரு விரதத்தை ஒரு அரும் பெரும் வாய்ப்பை நமக்கெல்லாம் அன்னை பராசக்தி கொடுத்துருக்கிறார் அப்போ இந்த சிவராத்திரிக்கு நாலு கால பூஜைன்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு கால பூஜையிலும் ஒவ்வொரு மகத்துவம் சொல்கிறாங்க எந்த கால பூஜையில் நீங்க கலந்துக்கிட்டா உங்களுக்கு எது கிடைக்கும்னு சொல்றாங்க இந்த கால பூஜையில கலந்துக்கிட்டீங்கனாக்கா இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க அப்போ பக்தர்களே இந்த நாலு கால பூஜையுடைய விவரங்கள் உங்களுக்கு முதல் காலத்தை கலந்துட்டா என்ன விசேஷம் ரெண்டாவது காலத்துல நடந்து கலந்துக்கிட்டாக்கா என்ன நடக்கும் எது கிடைக்கும் மூன்றாவது காலத்தில் கலந்து கொண்டால் எதெல்லாம் பிரசாதமாக கிடைக்கும் வாழ்க்கை எப்படி உயர்ந்ததாக மாறும் அப்படின்னு தனித்தனி காலமாக பார்த்து விடுவோம் பாருங்கள் நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி